ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel. So நம்ம ஃப்ரீ ஆன்லைன் aari கிளாஸில் இன்றைக்கி டே 2ல் இருக்கோம். ஆல்ரெடி செயின் ஸ்டிச்சும் என்னாட்டு எப்படி போடுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருப்போம். அந்த செயின் ஸ்டிச்சை வந்து பார்த்திங்கன்னா நீட்டாக ஃபினிஷிங்காக எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ நீங்கள் ஃப்ரீ ஆன்லைன் கிளாஸில் சேரணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நேம் அண்ட் பிளேஸ் போட்டு ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு செயின் ஸ்டிச்சை நீட்டாக ஃபினிஷிங்காக போடுறதுக்கு நம்ம வந்து ஒரு ஸ்கேல் எடுத்துக்கிட்டோம், கிளாஸ் மார்க்கிங் பென்சில் எடுத்துக்கிட்டோம். இப்போ நம்ம வந்து ஸ்கேலில் வந்து சென்டிமீட்டர்ஸ் இருக்கும் இல்லையா, 0 to 1, 1 centimetre, 2 centimetre அது மெஷர்மெண்ட் இருக்கும். இப்போ நம்ம வந்து ரெண்டு மெஷர்மெண்ட் வச்சு நம்ம வந்து செயின் ஸ்டிச் வந்து போட்டு ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 0.5 சென்டிமீட்டர், 0லேருந்து 0.5 சென்டிமீட்டர் வச்சு நம்ம ஃபஸ்ட்டு ஸ்கேலில் எடுத்து கோட் போட்டுக்கோங்க, ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுக்கோங்க. அதில் வந்து 0 அதில் வந்து மார்க் பண்ணிக்கிறோம். ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் போட்டு அதில் வந்து 0லேருந்து ஆஃப் பாயிண்ட்டு, ஆஃப்லேருந்து ஒரு பாயிண்ட்டு அந்த மாதிரி வந்து மார்க் பண்ணிக்கணும். இது மாதிரி நீங்களும் மார்க் பண்ணிக்கோங்க. நீங்கள் நேம் ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ஒர்க் பண்ணது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுங்கள். ஏதாவது கரெக்ஷன் இருந்தால் கரெக்ஷன் பண்ணி விட்றேன். சர்டிஃபிகேட் வேணும்னு விருப்பப்படுறவங்க மெசேஜ் பண்ணுங்கள். ஓகே, ஸோ இது வந்து 0.5 சென்டிமீட்டர். ஓகேயா, 0.5 சென்டிமீட்டர். அடுத்த ஒரு லைன் அதே மாதிரி போட்டுக்கோங்க, 1 சென்டிமீட்டர், அதாவது 0லேருந்து 1 அந்த மாதிரி நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கணும். நான் எதுக்கு இப்போ டபுள் டபுளாக நம்ம வந்து கோட் போடுறோம் அப்படின்னா, ஒன்று ஜரி த்ரெட் வச்சு நம்ம போடணும். அனதர் is வந்து பார்த்திங்கன்னா அனதர் லைன் வந்து பார்த்திங்கன்னா சில்க் த்ரெட் வச்சு நம்ம போட்டு ப்ராக்டிஸ் பண்ணணும். அவ்வளோதான். இப்போ வந்து 0லேருந்து 1 சென்டிமீட்டர் வந்து மெஷர்மெண்ட் நான் எடுத்துக்கிறேன். நீங்கள் aari கற்றுக்கணும் இன்ட்ரெஸ்ட் இருந்து ஃப்ரீயாக ஜாயின் பண்ணதை பற்றி ஒரு பிரச்சனை கிடையாது. ஆனால் நீங்கள் எவ்வளோக்கு தூரம் நீங்கள் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அப்போ தான் வீட்டிலேருந்து நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். இல்லை உங்கள் ப்ளவுஸ்க்கே நீங்கள் வெளியில் கொடுத்து நீங்கள் aari போடணும்னு அவசியம் கிடையாது, நீங்களே போட்டுக்கலாம். வெளியில் கொடுத்தோன்னா 5000, 3000, மினிமம் 3000லேருந்து 5000 ரூபாய் ஆகும் இல்லையா ஒர்க்குக்கு, அதை வந்து நீங்கள் சேவ் பண்ணிக்கலாம். இப்போ அதே மாதிரி நான் இன்னொரு லைன் வந்து சில்க் த்ரெட்டுக்காக நான் வந்து போட்டுக்கிறேன். எண்ணாட்டு நல்லா போட ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதுதான் மெயினு. நம்ம ஒரு ஒரு ஸ்டிச்சஸ் வந்து போடுறதுக்கு நம்மளோட ஸ்டிச்சஸ் வந்து பிரியாமல் இருக்கிறதுக்கு, இதாகாமல் கட் ஆகாமல் இருக்கிறது எண்ணாட்டு ரொம்ப முக்கியம்.
அதே மாதிரி டிஃப்ரெண்ட் ஷேப்பில் வந்து போட்டு ப்ராக்டிஸ் பண்ணணும். நான் வந்து இப்போ வந்து ஒரு முக்கோண ஷேப்பில் ட்ரா பண்ணுறேன். அப்புறம் பாக்ஸ் சதுர பாக்ஸ் டைப்லேயும் ட்ரா பண்ணிக்கிறேன். சர்க்கிள் ஷேப்பு நான் உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக இந்த ஷேப் மட்டும் நான் ட்ரா பண்ணிக்கிறேன். ஏன்னா ரொம்ப லென்த்தியாக வீடியோ போனாலும் நீங்கள் பார்க்க மாட்டீங்க, அதனால. சரி, இப்போ எப்படி போடலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா ஜரி த்ரெட் வந்து நான் எடுத்துக்கிட்டேன். நீடில் நம்பர் வந்து 13.0.55 mm. சரியா? அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து த்ரெட் ஒர்க் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் இப்போ நான் வந்து இந்த பாயிண்ட் வந்து மெஷர்மெண்ட் வச்சுருக்கேன் இல்லையா, கீழே நூலில் வந்து நாட் போட்டு முடிச்சு போட்டு நான் அதை வந்து அதே மாதிரி தான் செயின் ஸ்டிச் வந்து அந்த மெஷர்மெண்ட்லேருந்து நான் கொண்டு வரேன். வீடியோவை தெளிவாக பாருங்கள். புரியலைன்னா திரும்ப திரும்ப ப்ளே பண்ணி ஜூம் பண்ணி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு புரியும். போட்டு போட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நான் என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் நான் சொல்கிறது என்னென்னா, ஒன்று கற்றுக்கிட்டோன்னா ஒரு நாள்லேயே முடிக்கக்கூடாது. போட்டு போட்டு ப்ராக்டிஸ் பண்ணால் தான் நமக்கு மைண்ட்லேயே நிற்கும், நமக்கு நல்ல ப்ராக்டிக்ஸாக ஆகும். அதே மாதிரி நீங்களும் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து நான் ஜரி த்ரெட்டில் போடுறதெல்லாம் போட்டு ஃபினிஷ் பண்ணுறேன். அதுக்கப்புறம் சில்க் த்ரெட்டில் அதே மாதிரி போடுறேன்.
அது மாதிரி 1 சென்டிமீட்டர் ஃபினிஷ் பண்ணிவிட்டு நான் ஜரி த்ரெட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நான் ஷேப்பில் நான் கொண்டு வரேன். இந்த மாதிரி முக்கோண ஷேப் நம்ம வந்து இது பண்ணுறப்ப என்ன பண்ணணும்னா, அந்த ஷார்ப் எட்ஜஸ் வந்து போடுறப்ப ஷார்ட்டாக செயின் ஸ்டிச் போட்டு ஃபினிஷ் பண்ணணும். போடுறப்ப லாங் லாங்காக போடுறோம். செயின் ஸ்டிச் பாருங்கள் எவ்வளோ தெளிவாக அழகாக இருக்குது, நீட்டாக இருக்குன்னு. அதே மாதிரி தான் நீங்கள் ப்ளவுஸ்லேயும் போடணும். நம்ம ஷார்ட்டாக போட்டு அங்கேருந்து அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக வந்து டவுன் வேர் பார்க்குற மாதிரி நம்ம கொண்டு வரணும். கீழே பார்க்குற மாதிரி நம்ம கொண்டு வரணும். அது மாதிரி ஒரு ஒரு எட்ஜஸ்க்கு போடுறப்ப குட்டியாக செயின் ஸ்டிச் போட்டு ஷார்ட்டாக கொண்டு வாங்க. அப்போ தான் ஃபினிஷிங் வந்து நீட்டாக இருக்கும். இது வந்து ஜரி த்ரெட்லேயும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், அகெயின் சில்க் த்ரெட்லேயும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஜரி த்ரெட்லேயே ஈஸியாக வந்துருங்க, சில்க் த்ரெட்டில் வராது, கஷ்டம். போட்டு ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும் தான் வரும். இப்போ வந்து ஜரி த்ரெட்டு ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிட்டோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சில்க் த்ரெட்டில் ஒரே கலர் நூல் வந்து நம்ம ரெண்டு இதுவாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு நூல் ஒரே கலர் நூலை ரெண்டாக கட் பண்ணி ரெண்டு இதுவாக வந்து நம்ம போட்டு முடிச்சு போட்டுக்கலாம். அதே மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், ஏன் சில்க் த்ரெட்டில் ரெண்டு நூலாக நம்ம போட்டு பண்ணுறோம் அப்படின்னா, சில்க் த்ரெட்டு வந்து நூல் வந்து பார்த்திங்கன்னா ஜரி த்ரெட்டோட ரொம்ப மெலிசாக இருக்கும். நம்ம இப்படி நீடில் வச்சு பஞ்ச் பண்ணி நம்ம வெளியில் இழுக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா நூல் வந்து அறுந்துடும். அதனால ரெண்டாக போட்டு தான் நம்ம வந்து போடணும் செயின் ஸ்டிச்.
சொல்கிறது புரியும்னு நினைக்கிறேன். புரியாதவங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கிளாஸ் சேர்ந்தவங்க வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஓகேங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வந்து முழுக்க முழுக்க ஃப்ரீ கிளாஸ் தான். இந்த கிளாஸ் கற்றுக்கிட்டிங்கன்னா நீங்கள் ஒரு ப்ளவுஸ் கண்டிப்பாக ஃபினிஷ் பண்ணலாம். அதுக்கு நான் வந்து உங்களுக்கு வந்து அந்தளவு உங்களுக்கு ஃபினிஷிங்கோட நான் சொல்லித்தரேன். அதே மாதிரி நம்ம இப்போ ஷேப்க்கு கொண்டு வரப்ப சேம் அதே மெத்தட் தான். சரி த்ரெட்டுக்கு நான் உங்களுக்கு என்ன சொன்னனோ அதே தான் இதுக்கும். ஏன் நான் ஃப்ரீ கிளாஸ் சொல்லித்தரேன் அப்படின்னா, என்ன மாதிரி நிறைய பேர் குழந்தை வச்சுட்டு வீட்டிலே இருப்பீங்க. வீட்டில் ஒரு ஃபினான்ஷியலி சப்போர்ட் பண்ண முடியல, வெளியில் போய் எதுவும் கற்றுக்கவும் முடியல குழந்தை இருக்கனால அப்படிங்கிறதுனால தான் நான் அந்த ஃப்ரீ கிளாஸ்க்கு வந்து நானும் என் ஹஸ்பண்டும் வந்து கன்சிடர் பண்ணி சரி இந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு முடிவு எடுத்திருக்கோம். அதனால தான் அதோட ஒரு சின்ன ஒரு முயற்சி தான் இது. சரியா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடுற கிளாஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். கிளாஸில் சேர விருப்பம் இருக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியுது வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், கால் பண்ணாதீங்க. மெசேஜ் பண்ணால் உங்களுக்கு நான் வந்து கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். ஓகே, நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்கலாம். Tata, bye bye.